சாப்பிட போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போகலாம். என்ன கோயில்ண்ணா இது? சிவன் கோயிலா?
ராதாகிருஷ்ணன்.
ஆஹா, ராதாகிருஷ்ணன் கோயிலா? சிவன் ராதாகிருஷ்ணன் ரெண்டு பேரும் இருக்காங்க.
இன்ட்ரோனா
ம், இல்லை இல்லை,
இன்ட்ரோவா? நீங்க பேசுற மாதிரியே தெரியல, சும்மா பீட் எடுக்கிறீங்க.
நான் இப்போ அவ்வளோ பேச மாட்டேன் நான்.
அது நம்ம அப்புறம் பேசிக்கலாம், வீடியோ பார்த்து பார்த்து.
ஆமாம்
கரெக்டா?
ஆமாம், நான் இன்ட்ரோவர்ட்டில் தானே அவ்வளோ பேச மாட்டேன்.
மைக் இருக்கானா?
அவங்க போயிட்டாங்களா? வேனில் வந்தவங்க.
நீங்க அவ்வளோ பைக் வாங்கிட்டாங்க.
ஆட்டோவை பாருங்கள். புரியல.
எந்த boat sir?
Elephant இது போதும்.
1000.
ஓஹோ, 1500ஆ?
1000.
1000.
हेलो, हाँ भाई, ठीक से निकल गया। मैं बताऊँ ना, जरा लेट थोड़ा बैठ गया।
இந்தா நம்ம சாப்பிட போகிற ரெஸ்டாரண்ட் ஆசிட் ட்ராப்.
अरे कोई बात नहीं, कितना बड़ा है अब जो जितना हो के रेडी करके दो, लोग थोड़ा बैठ सकता हूँ ना।
வாங்க அப்படியே உள்ளே போகலாம். நேற்று இங்கே தான் சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. இங்கே தான் சாப்பிட்டோம். பார் இருக்குங்க. மேலே போகலாமா? வேறு கைஸ், இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட போகிறோம். யாரா இருக்கா? அதனால் இருட்டாக இருக்கு. நேற்று லைட்லாம் போட்டிருந்தாங்கல்ல.
எந்த கோயில்ல?
எங்கடா போகிற? யாருமே காணுமே.
ஒழுங்கா இங்க உட்காரலாம்.
சாப்பிட்டு வந்தோம் நம்ம அந்த ஹோட்டலில். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்தேன். இந்த சைடு போட்லாம் இருக்குது, நான் அப்படியே பாருங்கள். ஃபுல்லாக பாறைங்களாக இருக்குது. லோட் டைடாக இப்போ. வாங்க ஐஸ் சாப்பிட்லாம். குல்ஃபி குல்ஃபி பையா தீன்.
இன்னும் ஒன்று. எவ்வளோப்பா அது?
40 ரூபா.
ஆ அப்படியா? கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சேன் நான்.
எடுத்துட்டியா? காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது ஏற்றிட்டு இருக்காங்க வெங்காயம். எங்கே எதிராக ப்ரோட் பிளேயர்லேருந்து தானே வருது, அங்கேருந்து தான் வரும். போர்ட் பிளேயர்லேருந்து வருது வெங்காயம். அப்படியே ஏற்றிட்டு இருக்காங்க.
என்னடா பண்ணுற? வந்து அவங்களே பள்ளம் பண்ணிட்டுருக்காங்க போல் அந்த இடம்லாம்.
ம்.
இங்கே வரைக்கும் இதுவாக இருக்குது.
உள்ள லைட்டாக அலைகள் வருது. ரொம்ப சுத்தமாக சம்மர் வேறு.
பாருங்க, வெங்காயம் பூண்டு ஏற்றிருந்தாங்க. பூண்டு, கேஸ்லாம் கூட அங்கேருந்து தான் வருது போல், போர்ட் பிளேயர்லேருந்து. வாடா டைம் லேப்ஸ் எடுப்போமா போயிட்டு.
ஸோ கைஸ், ஸோ இவர் தான் மிஸ்டர், இவர் பேர் என்ன?
ஃபுல்லாக பிடிடா.
இவர் பேர் எதுன்னு தெரியுமா?
கீழே பாரு.
உதயகுமார், சாரி உதய் பிரகாஷ். இன்னைக்கு இவரை தான் நம்ம ரிவ்யூ பண்ண வந்துக்கிறோம்.
கொஞ்ச நேரம் பிடிடா. இப்படி பிடி, ஸ்ட்ரைட்டாக பிடி.
ஸோ இன்னைக்கு இவரை தான் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ண வந்துக்கிறோம்.
என்ன ரிவ்யூ பண்ணுறியா?
பண்ணலாம் வாங்க. உங்கள் பேர்
என் பேர் என்கிட்ட கேட்கறதோட வேறு யாருக்கிட்டனா போய் கேளு. யார் இவரா?
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
கேட்டு வரலாம். எங்கே ஒரு அந்தமான் குரூப் அங்கிள் நீங்கள்?
என்ன சொல்றீங்க? ஆ, அந்தமான் இல்லையே.
அந்தமான் குரூப்பா? குரூப் எங்கள் குரூப்பா நீங்கள்? ஆ சரி, ஓகே. நல்லா தெரிஞ்சவங்க யாரோட போய் கேட்டு வரலாம். நாங்கள் பாட்டி பிடிச்சிக்கலாம் வாங்க. பாட்டி, பாட்டி, உங்களுக்கு அவர் பேர் என்ன தெரியுமா?
இவர் பேரா?
ஆ,
பிரவீன்.
பிரவீன்.
ஆ,
பிரவீன்.
ஆ,
ஏம்மா குட்டி?
சும்மா ரிவ்யூ எடுக்க, சாரி, ஒரு இன்டர்வியூ எடுக்கிறோம் இவரை.
அப்படியா?
ஆ,
ஆஹா, அவர் எடுக்கிறதுக்கு என்ன கேட்குறேன்?
அதான் அவர் தான் கேட்க சொன்னார் உங்களை.
என்னென்ன?
வேறு ஏரியாவது என் பேர் என் கூட கெடுக்கிறதுக்கு பதிலாக வேறு கிடைக்க நல்லா இருக்கும்னு சொன்னார்.
ஆ, ஓ அப்படி, ஓ அப்படியா?
அதான் வேறு கூட உங்ககிட்ட கேட்டேன்.
சரி, கரெக்டாக கேளு.
கரெக்டாக கேட்குறாங்க, கரெக்டாக கேட்குறாங்க
கரெக்ட் இல்லைன்னா என்ன பண்ணுறது? கரெக்ட்னா என்ன பண்ணுறது? இது இங்கே ஏதோ விற்கிறாங்க.
சார்.
மசாலா ஐட்டம்.
நிமிஷம்
அதே ரேட்டு தான்.
மிளகு எல்லாம் கேட்டிருந்தாங்களேங்க நிறைய பேர்.
சாப்பிடலாம். வாடா வாடா வாடா.
யாரோ யாரோ கேட்டிருந்தாங்களே மிளகு வேணும் மிளகு வேணும்னு.
இன்டர்வியூ ஆரம்பிக்கலாங்கண்ணா. சும்மா நானும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வரேன். இருங்க, இந்த வீடியோ விட்டு இன்னொரு வீடியோ
அப்படியே ஃப்ரண்ட்டில் போகலாம் வாடா.
வந்துட்டேரா? கோயில் நீங்கள் சொன்னால் அவங்க போகிறாங்க. பேக் வந்துருச்சா? கட் பண்ணிடலாம். காய்ஸ், இந்த தீவுலேருந்து கிளம்பிட்டோம். வாங்க அப்படியே போகலாம். போட் வந்துச்சு. க்ரீன் ஓஷன் 1 அப்படின்ற ஒரு இது ஃபெரி. தண்ணி உள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. ஹை டைடா இப்போ. காய்ஸ், உள்ளே போகிறோம். ஓகே, உள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். காய்ஸ், உள்ளே வந்து உக்காஞ்சோம். அப்படியே பாருங்கள், AC room. Hindi நை மாலும் தமிழ்.
346 minutes later.
Guys, இப்போ தான் வந்தோம் இங்கே போட் பிரியாக்கு.
இங்கேதான்ப்பா இருக்கிறேன். நம்ம படகுல தலையில தான். So hey friends.
12 o'clock midnight.